மனநோய் மன சம்பந்தப்பட்ட பாதிப்பு யாருக்கு இருக்கும்? போட்டி நிறைந்த இந்த உலகத்தில் போட்டி போட்டு வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேற வேண்டும் என்று எண்ணமும் அடுத்தவர்கள் பார்த்து அவர்களைப் போல் நாமும் வாழ வேண்டும். அவர்களைப் போல் நமக்கும் வாழ்க்கை துணை அமைய வேண்டும். வீடும் வேலையும் பொருளாதாரம் முன்னேற்றமும் என்று மற்றவர்களை சார்ந்த எண்ணமே அவர்களுக்கு மேலோங்கி நிற்கும். இந்த அமைப்பு எங்கிருந்து தூண்டப்படுகிறது என்றால் உங்களுடைய ஜாதகத்தில் உப ஜெய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜாதகத்தில் மூன்று ஆறு பத்து ஒன்று ஒன்று இல் சந்திரன் அமைய பெற்றால் இந்த அமைப்பு உங்களுக்கு நடக்கும். போராட்டம் நிறைந்த குணத்தையும் எதிலும் வெற்றி பெற வேண்டும் எண்ணம் சற்று அதிகமாக தான் இருக்கும். இந்த போட்டியானது எப்படியாவது வென்று விட வேண்டும் என்ற எண்ணம் இன்னும் அதிகமாக இருக்கும் போது அதிக மன உளைச்சலையும் அதிகமான டென்ஷனையும் ஏற்படுத்துகிறது. இந்த போட்டியின் போது இவர்கள் தோல்வி அடையும்போது அதிகமான மன உளைச்சல் அதன் காரணமாக அதையே நினைத்து வருத்தப்படக்கூடிய எண்ணமும் மேலோங்கி அவர்களது உடலையும் மனதையும் பாதிப்புக்கு உள்ளாக்குகிறார்கள். தொடர் மன உளைச்சலுக்கு அவர்கள் ஆளாகும் போது தேவையில்லாத சிந்தனைகள் ஏற்பட்டு தாங்கள் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் அவர்களையே சிதைத்து கொள்ளும் தன்மையும் அவர்களுக்கு நடக்கும். ஜோதிட சாஸ்திரத்தில் மன சம்பந்தப்பட்ட பாதிப்பு என்பது ஜாதகத்தில் இருவரை குறிப்பிடுகிறார்கள். ஒருவர் சந்திரன், அதாவது உங்களுடைய நட்சத்திர நாதன் தான். இந்த சந்திரனை பாவ கிரகங்களான ராகு கேது சனி செவ்வாய் தொடர்பு கொள்ளும் போது இணையும் போது அதிகமான மன உளைச்சல் என்பது எதிர்காலத்தில் வரும் என்பது உறுதி. சந்திரன் குறிப்பது தண்ணீர் ஆகையால் தண்ணீர் சம்பந்தப்பட்ட பகுதியில் இவர்களுக்கு பிரச்சனை கண்டங்கள் என்பது உறுதி. இந்த அமைப்பானது அவர்களுக்கு தொடர்ந்து கொண்டே இருந்தால் வயது செல்ல செல்ல ஏதாவது ஒன்றை நினைத்து அவர்களது மனதை குழப்பத்திற்கு ஆளாக்கி மன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. இந்த அமைப்பு உங்களிடம் இருந்தால் உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்துங்கள். உங்களுடைய நட்சத்திரநாதன் கோவிலுக்கு செல்லுங்கள். நட்சத்திர அதிபதியை வழிபாடு செய்யுங்கள். இரண்டாம் அமைப்பை குறிப்பது உங்களுடைய லக்னத்தில் இருந்து ஐந்தாம் இடம். ஏனெனில் இவர் தான் ஆள் மனஸ்தானம் என்று குறிப்பிடுகிறார்கள். மனதை குறிப்பது சந்திரன் என்றாலும் மனதை ஆளுமைக்கு உட்படுத்துவது என்பது லக்கணத்தில் இருந்து ஐந்தாம் இடம் தான். உங்களுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்திலோ பாவ கிரகம் அமைய பெற்றாலும் ஐந்தாம் அதிபதிக்கு பாவ கிரக சேர்க்கை ஏற்பட்டாலும் உங்களுடைய மனம் என்பது கெடும். அதாவது அதிகமான டென்ஷன் மன உளைச்சல் என்பது உங்களுக்கு வரும். இதன் விளைவு என்பது மனநல பிரச்சனை என்பது வருங்காலத்தில் உங்களுக்கு நிகழக்கூடிய அமைப்பாகும் என்பதை கருத்தில் கொண்டு மனதை தூய்மையாக வைத்து கொள்ள முற்படுங்கள். இதற்கு தீர்வு தான் என்ன என்று பார்த்தால், உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரனையும் ஐந்தாம் அதிபதியும் எங்கிருந்தாவது குரு பார்த்தால் அதற்கு நிவர்த்தி என்பது உறுதி. சந்திரன் குறிப்பது பெண் தெய்வங்களை வழிபாடு செய்வதும், ஐந்தாம் இடம் குறிப்பது உங்களுடைய குலதெய்வ அமைப்பைத்தான். உங்களுடைய குல தெய்வத்தை அதிகமாக வழிபாடு செய்யுங்கள். அந்த அனுக்கிரகம் இந்த இரு அமைப்புகளின் தொடர்ந்து மேற்கொள்ளும் போது இந்த அமைப்பில் இருந்து ஓரளவு உங்களை தற்காத்து கொள்ளலாம்.
மனதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நல்லதொரு பலனை அடையுங்கள். இது போன்ற ஜோதிட தகவலை பெற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மேலும் உங்களுடைய மேன்மையான கருத்துக்களை எங்களுக்கு தெரிவியுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.